பழைய பாட்டில் வந்து ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமான்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து இந்த திசை நடை வச்சுருப்பாங்க.
எந்த பாட்டு? ஒன்று சேர் அன்பு மாறுமா, அல்ல அருமையான பாட்டு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா, உண்மை காதல் மாறி போகுமா.
உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒன்று சேர்ந்த அன்பு மாறுமா உண்மை காதல் மாறி போகுமா, ஒன்று சேர்ந்த அன்பு உண்மை காதல்.
உன் ஆ ஆ
இந்த பாட்டு வந்து போட்டிருப்பாங்க. அதே பார்த்தீங்கன்னா ஜெயராமன் பாட்டு பார்த்தீங்கன்னா இந்த நடை பார்த்தீங்கன்னா விண்ணோடும் விளையாடும்
உன்னோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே விண்ணோடு.
இந்த முகிலோட இந்த பாட்டு அந்த இதில் பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சோக பாட்டில் பார்த்தீங்கன்னா பொண்ணுமணியில் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பாடியிருப்பாங்க.
ஆ ஆ சுமந்து சுமந்து
அன்ப சுமந்து சுமந்து
அல்லும் பகலும் நினைந்து இன்பம் சுமக்க வைத்தமா என்ன தவிக்க விடலாமா.
இன்பம் இந்த போட்டிருப்பாங்க.
ஆ ஆ
அப்புறம் நிறைய பாட்டு சொல்லலாம். நிறைய ஆயிரக்கணக்கான பாட்டில் வந்து திசை போட்டிருக்க எல்லாரும்.
ஆ ஆ மாங்குயிலே பூங்குயிலே அந்த பாடல் வருங்களா?
அதுதான் திசை சொல்லுவாங்க. அந்த பாட்டும் அதில் தாங்க வரும்.
ஆ ஆ
அந்த பாட்டும் அதில் போட்டிருப்பாங்க. குடகுமலை காட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அடி மட்டும் யூஸ் பண்ணியிருப்பார்.
ஆ குடகுமலை காற்று. ஆ
குடகுமலை காட்டில் வந்து ஓப்பனிங் இந்த பண்ணிகிட்டே வருவாங்க.
ஆ
பாடிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா பாடுங்க பார்ப்போம் அந்த பாட்டு.
ஆ குடகு
சரண சரணத்தில் பாடுங்க. மானே மயிலே
போடுங்க. மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே.
மானே மயிலே மரகத குயிலே தேனே நான் பாடும் தென். இந்த பாட்டு நட வந்துகிட்டே இருக்கும்.
ஆ
மாட்டு சவுண்டு சலங்கை சவுண்டு மட்டும்தான் கேட்கும்.
ஆ ஆ ஆ
சலங்கை சவுண்டும் தபேலா சவுண்டும் சிங்கர் சவுண்டும் இது மூணு தான் கேட்கும். வேறு எதுவுமே கேட்காது.
இதை வச்சு மட்டும் பண்ணியிருக்காரு.
வேறு எதுவுமே நல்லா நல்லா கவனிச்சு பாருங்கள்.
ஆ
மாட்டு சலங்கை சவுண்டும் வண்டி சவுண்டும் பாட்டு பாடுவான் தபேலா சவுண்டு இது மூணு தான் கேட்கும்.
ஆ ஆ ஆ
அந்த மாதிரி அந்த அமைதியாக இருக்கும் அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா. அந்த சவுண்டை அதில் திசுநாடத்தை யூஸ் பண்ணியிருப்பார், இளையராஜா யூஸ் பண்ணியிருப்பார் அந்த பாட்டில்.
ஆ ஆ அந்த காவியம்ம நெஞ்சில் ஓவியம் அது அந்த நடைங்களா?
அதுவும் அந்த நடை தாங்க.
ஆ
காவியமா ஜெயராமன் பாட்டு தானே, ஜெயராம் பாட்டு தானே அது.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
காவியமா
வியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா நெஞ்
தெய்வீக காதல் காவியமா தரநானதான்
முகலாய சாம்ராஜ்ய தீபமே முகலாய சாம்ராஜ்ய தீபமே காதல் சிரித்தோடு சொர்க்க மோகமே மும்தாஜே மும்தாஜே.
சூப்பராக பாருங்க. அது அந்த பாட்டு அதில் தான் அதில் அந்த நடையெல்லாம் வரும்.
ஆ
இது மாதிரி திசு நடலில் ஆயிரம் பாட்டுக்கு மேலே போட்டிருக்காங்க போட்டிருக்காங்க. திசு நடல் நிறைய பாட்டு இருக்கு.
ஆ ஆ சரிங்கண்ணா, இந்த விசிறு நடை அப்படியே இருக்கட்டும்.
சரி,
அடுத்து வேற ஒரு நடை. இப்போ இந்த கம்மாங்குத்து லேடி கம்மாங்குத்து இந்த ஒரு ஃபோக்கெல்லாம் போடுறாங்க.
ஃபோக் சாங்ஸுங்களா?
ஆமா, அதுல வந்து ஒரு நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பண்ணியிருக்காங்க தபேலாவிலேயே.
ஃபோக் சாங்ஸு. ஆ ஆ ஆ
ஏன்னா ஒரு வட்டத்துக்குள்ளேயே அந்த வட்டம் போட்ட இன்ஸ்ட்ருமெண்ட் வந்து அடக்க முடியாது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதனால அது அந்த ஃபோக்ஸ்லாம் நிறையா வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம் தம்பி.
அந்த அந்த பாட்டெலாம் கொஞ்சம் வாசிங்கன்னா அது வந்து அந்த பாட்டம் இன்னொரு பாட்டு ஒன்று வருமே, மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம், இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்டான அதில் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ ஆ மாம்பழம் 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 மாம்பழம்
கம்மாங்குத்து லேடி ஆ ஆ தன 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 தானா.
தானா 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 அந்த பாட்டு அதில் போட்டிருப்பாங்க. அப்புறம் ஃபோக் சாங்ஸ் நிறையா இருக்குது தம்பி.
ஆ ஆ
அப்புறம் வந்து இந்த கானா கூட பாட்டு போகல, கானா போகல,
ஆ என்ன பாட்டு?
ஓரக்கண்ணில் ஓரங்கட்டல வீரக்குடி தெம்பான்னு கூட ஒரு பாட்டு,
ஆ ஆமா ஆமா, பீரகுடி பீரகுடி தம்பா, நீ பீரகுடி தம்பா.
மச்சான் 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 சேர்த்து வைப்பான் பேர வீரக்குடி தெம்பா.
ஆ ஆ ஆ
அந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா ஓர கண்ணால் ஓரங்கட்ட அதை காட்டிய பார்த்து வதக்கிறேன்.
கண்ணால என்ன ஓரங்கட்டுறா, ஜாட காட்டியே ரொம்ப வாட்டி வதைக்கிறா வா.
அப்போ பார்த்தீங்கன்னா எடுப்பான் பாருங்க, போகதில் காட்ட பறக்க இந்த மச்சான் சேர்த்த
ஆமா, போக தண்ணி காத்துல தான் பறக்க விடு நண்பா, ஓ மச்சான் சேர்த்து வப்பா நீ பீரக்குடி தெம்பா. ஓ நானே தன்ன தன நானே தன நான தன தன நான.
இந்த நட வாசிருப்பாரு.
ஆமா, அந்தன தந்தன தை மாசம்னு ஒரு பாட்டு ஒன்று விஜயகாந்த் நடிச்சிருப்பாரு.
ம்
அந்த நட கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், அதை கொஞ்சம் வாசி காட்டுங்கண்ணா.
ஆமாம் தம்பி. அது தபிலா தபிலாம் பேடும் கொஞ்சம் போட்டிருப்பாங்க.
ஆ ஆ தந்தன தை மாசம் அது வந்தது வந்தது ஒன்னதான், இந்தது எந்தது எந்த நாளும்
அதில் பார்த்தீங்கன்னா தந்தன தந்தன தெய்வமா இந்த நாளும் உன்னை கொள்வது கொள்வது இப்பதான், முத்தது முத்தது இது போதான்.
இப்பதான். ஆத்தாடி ஆத்தாடி என் நெஞ்சில் காத்தாடி, கல்யாண முகம் பார்த்து நெஞ்சில் கண்ணாடி,
உன் கண் கண். இதுவும் நல்லா இருக்கும் பாட்டு. மணி மாலை பார்த்தீங்கன்னா முத்த மணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தானாட்ட பக்கத்தில் சேல
நீ மாலை தொட்டு தொட்டு தாளாட்ட, கத்துல சேல கொஞ்சம் விட்டு விட்டு போகால.
விட்டு விட்டு போகாத. இந்த இந்த பாட்டு இது வாசிப்பாங்க.
ஆ ஆ தை மனசுல.
அப்புறம் நிறைய பாட்டு தாத்தாத்தி மனசுல இந்த பாட்டு இந்த நட.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா முத்து நகை முழு நிலவு அந்த பாட்டு, நிறைய பாட்டு இது மாதிரி.
ஆ இது நிறைய பாட்டு இந்த நடையில வந்திருக்கு.
இப்போ திசுநாள் எப்படி பல்லாயிரக்கணக்கான பாடல் இருக்குது, அதே மாதிரி இந்த நடையிலையும் பண்ணியிருக்காங்க.
இந்த நடை. ஆ ஆ இந்த அது ஒன்றா நினைச்ச பாட்டு படிச்சா கமலு குள்ளமா நடிச்சிருப்பார்ல, அது அந்த ஆசை வந்து என்னன்னு ஒரு லைன் வரும் பாருங்க.
ஆமாம் ஆமாம் தம்பி, ஆமாம் தம்பி.
அதை வந்து நான் பாடுறேன், கொஞ்சம் அதை கொஞ்சம் வாசி காட்டுறீங்களா?
ஆ சரி தம்பி, இதோ வரேன் ஆசை வந்து சரணத்தில் வந்து பாடுறீங்க.
ஆ ஆமா ஆமா ஆமா.
சரி, சரி.
இல்ல அந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
அது கண்டிப்பாக
நான் அபூர்வ சகோதரருக்கு வந்து அந்த படம் பிடிக்காதவங்களே இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக எல்லாருக்குமே பாடுங்க, சரணத்தில் பாடுங்க.
ஆ. ஆசை வந்து என்னை ஆட்டி வைத்த பாவம், மற்றவரை நான் ஏன் குற்றம் சொல்ல வேண்டும்? கொட்டும் மழை காலம் உப்பு விற்க போனேன், காற்றடிக்கும் நேரம் மாவு விற்க போனேன், தப்பு கணக்கை போட்டு தவித்தேன் தங்கமே ஞான தங்கமே, பட்ட பிறகே புத்தி தெளிந்தேன் தங்கமே ஞான தங்கமே, நலம் புரிந்தாய் எனக்கு நன்றி உரைப்பேன் உனக்கு, நான் தான் உன்னை நினைச்சேன் பாட்டு படிச்சேன் தங்கமே ஞான தங்கமே, என்ன நினைச்சேன் நானும் சிரிச்சேன் தங்கமே ஞான தங்கமே.
இந்த பாட்டு நல்லா நல்லா பாருங்க, நல்லா இருக்கு. ஆயிரம்
மலர்களே மலருங்கள், அமுத கீதம் பாடுங்கள் ஆடுங்கள், ராகதேவன் காவியம் நீங்களோ நாங்களோ நெருங்கி வந்து சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது வந்து பல்லவியில் வருமா? சரணத்தில் பார்த்தீங்கன்னா திசை அதில் பார்த்தீங்கன்னா அந்த அதில் ஒரு நடை வாசிருப்பார். எப்படின்னா ஓடை மழை வர காலம் மாறுமோ, எழுதி செல்லும் விதியின் கைகள் மாறுமோ, தாயாத துன்பம் தானாக நெஞ்சம் தாலாட்டு பாடாமல் தாயாகுமோ, ஆயிரம்
மலர்களே.
இது வாசிப்பார். இதே நடை பார்த்தீங்கன்னா நிறைய பாட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம ஓப்பனிங் பார்த்தீங்கன்னா கரகாட்டாரர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாட்டே இளையராஜா படைப்பு ஓப்பனிங்.
ஆமா ஆமா ஆமா.
பாட்டாலே பொத்தி சொன்னா,
பாட்டாலே பத்தி சொன்னா,
பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல விதம்தான். இந்த பாட்டு வாசிருப்பாரு. அப்புறம் பார்த்து இதே பாட்டு பார்த்தீங்கன்னா தென்றல் காற்று காற்று
தென்றல் செய்தி ஒன்று
பாட்டியா, இந்த பாட்டு வாசிருப்பாரு. அப்புறமா அப்புறம் இன்னொரு பார்த்தீங்கன்னா அருள்மொழி அருள்மொழி ஒரு பாட்டு பாடிருப்பாரு. பார்த்தீங்கன்னா நீ ஆராரோ பாட்டு பாடு இல்லை என்னையே சொல்ல ஆட்டதான்
ஆ. தான்.
தானனா
இந்த மனசு மயங்கும் மனசு மயங்கும் மௌன கீதம் மன்மத கடலில் மன்மத கடலில் சிப்பிக்குள் முத்து ஆ.
ஆ, ஆ.
இந்த பாட்டு வ- இது மாதிரி கண்டு வாசிப்பாங்க. அப்புறம் நிறைய பாட்டு சொல்லிட்டு இருக்கலாம் தம்பி. ஜீவன்
பாடுது உன்னைத்தான் தேடுது, என் ஜீவன் பாடுது உன்னைத்தான் தேடுது, காணாமல் ஏங்குது மனம் பாடுது.
இந்த பாட்டு வாசிப்பாரு.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
பாட்டுங்க அந்த இந்த பாட்டு பாடுங்க.
இது ஆயிரம் இது இல்லை சரணம் பண்ணுங்களா?
ம், சரணம் பாடுங்க.
சரி. ஆயிரம் வாசல் இதயம், அதில் ஆயிரம் எண்ணங்கள் உதயம். யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாது. ஒருவர் மட்டும் குடியிருந்தால் துன்பம் ஏதுமில்லை. ஒன்றிருக்க ஒன்று வந்தால் என்றும் அமைதி இல்லை. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றும் இல்லை.
நட வாசிப்பாரு அதில் பார்த்தீங்கன்னா.
ஆ.
குடகு மலை காட்டில் ஒரு பாட்டு கேக்குதா அப்படி வாசிட்டு வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சரணத்தில் பார்த்தீங்கன்னா பாடுங்க.
ம்.
மானே மானே
மரகத குயிலே தேனே நான் பாடும் தெம்மாங்கே, பூவே பொழுதே பொங்கி வரும் அமுதே, காதில் கேட்டாய்.
என் வாக்கே
கூடு விட்ட ராசா
ஊர்கோலம் போனே தன்னந்தனியாக போல ஆனே.
தன்னையந்தி நான் தான் ஒரு
பூ பூத்த சோலையிலே பொன்னான மாலையிலே நீ வந்த வேலையிலே மயிலே, நீ பூத்த கண்ணு ரெண்டு நீங்காத தாகம் கொண்டு பாடும் பாட்டு குடகு மலை காற்றில் வரும் பாட்டு பாடுது இந்த பைங்கிளி. குடகு மலை காற்றில் வரும் பாட்டு பாடுது இந்த பைங்கிளி.
புளுட்டு இந்த வண்டி சடெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ஆ.
அந்த பாட்டு ரொம்ப நான் கேட்பேன். நான் பாட்டை வீடியோவில் பார்க்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ம், ம்.
அந்த மாட்டு மாட்டு மட்டும் மாடு மட்டும் வந்துட்டு இருக்கும்.
மாட்டு வண்டி போ- travel தானே அது? ஆ, மாட்டு வண்டி போடுறதுலாம் அந்த பாட்டு.
ஒரே செட்டிங்ல எவ்வளவு மாட்டு செட் பண்ணாருன்னு தெரியல.
ஆ.
மாட்டு வண்டி அவ்வளவு சூப்பரா வந்துட்டு இருக்கும். அப்படியே நடந்து நடந்து அந்த நடைக்கும் மாட்டு நடைக்கும் அந்த- அந்த திசை திசர் நடைக்கும் அந்த மாட்டு நடைக்கும் கம்போசிங் பயங்கரமா இருக்கும்.
மாட்டு நடைக்கும் இந்த பாட்டுக்கும் நல்லா போட்டிருப்பாரு. ஆ.
அந்த மாடு அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு வர்றதுக்கும் இந்த திசர் நடைக்கும் எப்படிதான் கம்போஸ் பண்ணி போட்டாருன்னு தெரியல.
ஆ, ஆ, ஆ.
மாடு தலையாட்டுறதுக்கும் திசர் நடைக்கும் அப்படியே அழகா உட்காரும். சலங்கை மட்டும்தான் கேட்கும், சத்தம் கேட்கும்.
ராஜா பார்த்தாரா இல்ல அவர் எப்படி யோசிச்சாரான்னு தெரியல இதெல்லாம்.
அது மிகப்பெரிய ஒரு பாட்டு தம்பி இது. சும்மா ஒரு- சும்மா சிம்பிள் கான்செப்ட். ஒரு காதல காதலுக்குள்ள பார்க்க முடியாம தவிக்கிறாங்க, ஒரு நாள் சந்திக்கிறாங்க திடீர்னு.
ஆ, ஆ, ஆ.
அதுல அந்த வாய்ப்பு தான் பயங்கரமா இருக்கும்.
மச்சான பாத்தீங்களான்னு ஒரு பாட்டு ரொம்ப ஃபேமஸான பாட்டு இளையராஜா.
ஆமா, அன்னக்கிளியில வந்து ஆமா ஆமா ஆமா. ஐயோ, பயங்கரமான
ஆ. பட்டி தொட்டி எங்கும் பறந்த பாட்டு அது. எங்க பார்த்தாலும்
போடாம இருக்க மாட்டாங்க, போட்டாலும் ஆடாம இருக்க மாட்டாங்க.
ஆ, ஆர்கெஸ்ட்ரா இல்லாத பாட்டுங்கிற அளவுக்கு இருக்கு.
போடாம இருக்க போடாம இருக்க மாட்டாங்க, போட்டாலும் ஆடாம இருக்க மாட்டாங்க.
இன்னைக்கும் அந்த பாட்டை போட்டா கேக்குறதுக்கு எல்லாம் உட்காந்துருவாங்க.
ஆமா ஆமா. அந்த பாட்டு வந்து அவ்வளவு ஒரு நல்ல பாட்டு தம்பி.
அந்த அளவுக்கு ஒரு
அப்பயே ஃபர்ஸ்ட் பாட்டுலயே அவ்வளவு டேலண்ட்டை கொடுத்துருக்காரு, எவனும் கொடுக்க முடியாது மாதிரி.
ஆ, ஆ,
ஃபர்ஸ்ட் பாட்டுலயே வந்து இவ்வளவு கம்போஸ்லாம் அவனும் கொடுத்து கிடையாது, எந்த மியூசிக் டைரக்டரும் கொடுத்து கிடையாது.
ஆ, ஆ,
அவ்வளவு அதில் போக்ஸை கொடுத்துருப்பாரு பயங்கரமா. எவனும் போக்ஸுக்கும் அடிச்சுக்க முடியாது.
ஆ.
போக்ஸ் கொடுத்தாருனாலும் அவ்வளோ எல்லாம் அடிச்சுக்க முடியாது. அவ்வளோ பெரிய அந்த பாட்டு இது. மச்சானை பார்த்தீங்களா, மச்சானை பார்த்தீங்களாப்பா உங்களை வாழத்தோம்.
எல்லாம் ஆ. மச்சான பாத்தீங்களா.
அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விட்டு எடுத்துட்டு போறாரு போறாரு ம் வெள்ளிச்சாரா அள்ளி வச்சேன் காணல, அள்ளி வச்சேன் காணல, ஒரு கோல மேகங்கள் அதில் பேடு வச்சிருப்பாரு.
ஆ ஆ ம் ம்
வாசிட்டு அதில் பார்த்தீங்கன்னா சரணத்தில் பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் கொடுத்துருப்பாரு. தபேலா பார்த்தீங்கன்னா
ஆ நெஞ்சோடு அல்ல தன்னான தானே தன்னான நானே
மச்சான
பார்த்தீங்களா மலை வாழ தோப்புக்குள்ளே.
அது பார்த்தீங்கன்னா நிறையா வச்சிருப்பாரு. அதில் வந்து நல்லா சரணத்தில் வந்து தபேலா யூஸ் பண்ணியிருப்பாரு.
ஆ, ஆ.
அந்த பாட்டு மச்சான மச்சான பார்த்தீங்களா ஓப்பனிங்கில் done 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 done. அது வாசிப்பார் சூப்பர்.
ஆமா ஆமா.
அதில் அந்த ஹம்மிங் பாடுவீங்களா?
ஹம்மிங்கா? ஆ.